உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்சதோட வெளிப்படையான காரணம் ரஷ்யாவை பத்து வருஷம் பின்னோக்கி போடணும். மறைமுகமான காரணம் ஐரோப்பா ஆயுத சந்தைகள்ல இருந்து ரஷ்யாவை விலக்கி வைக்கணும். ஐரோப்பா ஆயுத சந்தையை அமெரிக்கா தன்வசப்படுத்திக்கணும். அதே மாதிரி இனிமேல் அமெரிக்கா பின்னாடிலாம் நம்ம கூப்பிட்ட நேரம்லாம் போகக்கூடாது, போக மாட்டோம், வர மாட்டோம், கூப்பிட்டு பாரேன் அப்படின்னு பேசின தலைவர்களுக்கெல்லாம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதா ஏறக்குறைய இது எல்லாமே நிறைவேறி கூடுதலா ஐரோப்பாவை தூக்கி பத்து வருஷம் பின்னோக்கி போட்டாங்க. ஏன் அப்படின்னா நேட்டோ ஒரு பலம் ரஷ்யாவை எதிர்கொள்ள அப்படிங்கிற பிம்பம் சுக்கு நூறா உடஞ்சு போச்சு. நேட்டோ பாஞ்சா தானடா பலம், நேட்டோவா என்னைக்கு போய் நீங்க ரஷ்யாவை தொட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தீரியா மாறி போச்சு. இனி வருங்காலங்களில் தொட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்க மாட்டேனே அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சொல்லிட்டு கிளம்பிருச்சு. இப்படி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸா ஐரோப்பா நினைச்சு கூட பார்த்துருக்காது. லேசா ஒரு சின்ன சந்தேகம் வந்திருந்தா கூட முத நாளே ஓடி போய் ஒளிஞ்சிருப்பாங்க, போங்கடா உங்க பொங்கச்சோரே வேணான்னு. ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப கதறக்கூடிய ஒரு நிலைமையா மாறி போச்சு. அதாவது பேச்சுவார்த்தையில எங்களை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னா பெரிய அசிங்கப்படுத்துறாங்க, உன்னை நாங்க ஏன் கூப்பிடணும் அப்படின்னு. ரஷ்யா முன்னேறி வர்றது ஆபத்து அப்படின்னா அமெரிக்கா ஆமா சத்தியமா ஆபத்து, எனக்காடா உனக்குடா, நீ போய் ஜிடிபில இருந்து டிஃபென்ஸுக்கு கூடுதலா செலவு பண்ணு, அதே மாதிரி ரஷ்யா கூட ஏன் வம்பிழுத்துக்கிட்டே இருக்க, பேச்சுவார்த்தை மூலியமா தீர்த்துக்க அப்படின்ட்டாங்க. ஏடா இப்படி பேசுற பொசுக்கு பொசுக்குன்னு, உன்னை நம்பி தானடா நாங்க இருக்கோம் அப்படின்னா நம்பி தானே இருக்க, அப்ப நான் ஆட்களை ஏற்கனவே அனுப்பிச்சிருக்கேன்ல, அந்த ஆட்களுக்கு சம்பளம் போடு அப்படின்ட்டாங்க. என்னடா இவன் ஜெலன்ஸ்கி அடிக்கிறத விட்டு நம்மளையே அடிக்கிறான் அப்படின்னு டயர்டாகி போய் நிற்கும்போது ஒட்டு மொத்தமா இந்த உக்ரைன் யுத்தம் ஆரம்ப காலகட்டத்துல ரஷ்யா என்னெல்லாம் கேட்டுச்சோ எல்லாம் கிடைச்சு போச்சு அப்படிங்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா உக்ரைனை நேட்டோல இணைக்க போறது கிடையாது. உக்ரைனை நேட்டோல இணைக்கிற பீஸே முதல்ல உக்ரைன் கிடையாது, அது முதல்ல தெரியுமா அப்படின்னு சிம்பிளா அமெரிக்கா முடிச்சு போச்சு. அப்ப அமெரிக்கா மீறி உக்ரைனை நேட்டோவில் இணைக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அதனால அது ஏறக்குறைய இல்லை இல்லை அவ்வளவுதான். உக்ரைன் நேட்டோல இணைய போறது இல்லை பத்து வருஷத்துக்கா, எப்பயுமே இல்லடா ஏன்டா நீங்க வேற அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாங்க. அடுத்து ரஷ்யா இவ்வளவு உயிரிழப்புகள் பொருள் சேதாரம் மூன்று வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடத்தி பிடிச்ச பகுதிகளை விட்டுட்டு போவார்களான்னு கேட்டா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத அதையும் ரஷ்யா ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. ஏய் பிடிச்சனாலும் பிடிச்சதுதான், அதை விட்டு அதை விட்டுட்டு தான் பேசணும், அதை விட்டுட்டு என்ன பேசுறது, கையெழுத்து போடுற நாள் என்ன நட்சத்திரம் என்ன, இந்த மாதிரி பேசி பழகிக்கங்கடா அப்படின்னு அப்பயே சொன்னுச்சு. ஏறக்குறைய அதுக்கும் ஒத்துக்கிட்டார்கள். பிடித்த நிலம்லாம் வராது, பஃபர் ஜோன் வேணா வாங்கி தரேன் அப்படிங்கிற மனநிலைக்கு தான் அமெரிக்கா வந்துருச்சு. அவ்வளோதான். இதை தடுக்கவோ எதிர்க்கவோ ஜெலன்ஸ்கிக்கு தகுதி கிடையாது. அதே மாதிரிதான் தடுக்கவோ எதிர்க்கவோ ஐரோப்பாவுக்கும் தகுதி கிடையாது. அவங்க தான் பேச்சுவார்த்தையில ஒரு இடம் கொடுங்க ஜாமி அப்படிங்கிற மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கார்களே, அப்புறம் எங்கிட்டு இதை தடுக்க, இந்த முடிவுகளுக்கு ஐரோப்பா கட்டுப்படாது, ஐரோப்பா படைகளை உள்ள இறக்கும் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வந்தா இங்க ஆட்டமே தலைகீழா மாறி போயிடும். அந்த ஸ்டேட்மெண்ட் விடலாம் வாய்ப்பே கிடையாது.
விடக்கூடிய ஆட்களும் கிடையாது. முடிஞ்சு போச்சா? இப்ப ரெண்டு தியரி முடிஞ்சு போச்சு. மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறதுல வேணா ப்ளே பண்ணலாம். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா தடைகள் தான். சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட தடைகளை போட்டு விட்டாங்க. மூணு வருஷத்துல எவ்வளவு தடவை வேணாலும் சந்திச்சுட்டு போய் தொலையட்டும். சந்திக்கும் போதெல்லாம் ரஷ்யாவை இதோட உடச்சி எரிஞ்சோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி தடை, இதோட உடச்சி எரிஞ்சோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி தடை, இப்படி போட்டு போட்டு இருபதாயிரம் தடைகள் போயிருச்சு. ஆனா ரஷ்யா அடங்கின பாடில்லை. இந்த தடைகளை கூடி கூடி போட்டார்களே, இவர்கள் ஒரு விஷயத்த சிந்திக்கவே இல்லை. இந்த தடைகளை உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் நம்ம போடுறோமா அப்படின்னு கேட்டா இல்ல. உக்ரைன் யுத்தத்துக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்றோம். எவ்வளோ? ஏற்கனவே இருந்த தடைகளை மீறி டம்மு டம்மு டம்முன்னு எண்ணிக்கையை தூக்கி டேபிள்ல போடுறோமே ஒழிய, கிரிமியாவுக்குள்ள ரஷ்யா நுழைஞ்சப்பே தடைகள் போட்டாச்சு. அன்னைக்கு ரஷ்யா சுருண்டுச்சா அப்படின்னு கேட்டா சுருண்டுச்சு அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி ஏஜென்சிகள் எழுதிச்சு. உலகம் அதை நம்பணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வலியுறுத்துச்சு. அன்னை அமெரிக்காங்கிறனால ஆமாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கடந்து போயிட்டாங்க. ஆனா அங்க பொருளாதாரம் சரியல. அதுக்கப்புறம் ஒரு யுத்தத்தையும் நடத்திட்டாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தடைகள்ல இருக்கக்கூடிய நாடு டமார்னு ஒரு யுத்தத்தையே நடத்திருச்சு. அப்ப இதுக்கப்புறம் போடக்கூடிய தடைகள் எப்படி செல்லுபடியாகும்? செல்லுபடி ஆகவே இல்லைங்கிறது அடுத்து அவர்களோட பொருளாதார ஜிடிபி இதை வச்செல்லாம் கனெக்ட் பண்ண தேவையில்ல. சிம்பிளா இவனுங்க இருபதாயிரம் தடைகள் போட்டார்கள். அதுல டிஃபென்ஸ் சார்ந்து ஏகப்பட்ட விஷயம். ஆனா போர்க்களத்துக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ் கூட மிஸ் ஆகாம ரஷ்யாக்குள்ள பம்ப் ஆகுது. அது ப்ராடக்டா மாறி உக்ரைனுக்குள்ள பாயுது அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப தடைகள் அப்படிங்கிறது சுத்தமா வேலை செய்யல. இந்த தடைகளையும் இப்ப நீக்கிறார்கள். இதுல அமெரிக்கா நேரடியா போட்ட தடைகள் அப்படிங்கிறது சுமார் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு மேல. இது எல்லாத்தையும் அமெரிக்கா நீக்க ஒரு தயார் நிலைக்கு வந்துருச்சு. இப்ப ஐரோப்பா வேணா மல்லு கட்டலாம். பேலன்ஸ் உள்ளதுக்கு நாங்க கட்டுப்பட மாட்டோம், நீ தடைகளை நீக்கிட்டு போ அப்படின்னு சொல்லலாம். தாராளமா நீ வச்சுக்க ராசா, நான் உன்னை நீக்கவே சொல்லலையே, நான் நீக்கிட்டேன், அதையும் நீக்கி பேலன்ஸ் உள்ளதையும் நான் நீக்கிட்டேன், நீ நீக்காட்டி வச்சுக்க அப்படின்ட்டு அமெரிக்கா நடைய கட்டிரும். ரஷ்யாவை பொறுத்தவரையும் அவர்களோட நேச்சுரல் கேஸ் இல்லாம எவ்வளவு தூரம் இவனுங்கெல்லாம் திண்டாடுறாங்க அப்படிங்கிறத நல்லா பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கார்கள். மூணு வருஷமா அதை ரீப்ளேஸே பண்ண முடியல. அதாவது ஒரு லாங் டேர்ம் கோல் வச்சு ரோட் மேப் போட்டு ரீப்ளேஸ் பண்றோம் அப்படின்னு இவர்கள் வாய் பேசினார்கள். கத்தார்கிட்ட போய் நின்னார்கள். கத்தார் ஒண்ணு நம்ம கிட்ட போட்ட அக்ரிமெண்ட் எல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு அவன் கூட விலை தரான் சாமி அப்படின்ட்டு அங்க பொட்டியை தூக்கிட்டு போனேன். ஆனா ரிசல்ட்டு ஒண்ணுமே இல்லை. சரி, லாங் டேர்ம்ல கொண்டு போயிட முடியுமா அப்படின்னு கேட்டா கொண்டு போக முடியாது. காஸ்ட் எஃபெக்டிவா கிடையாது. போட்டி போட்டு சண்டை போட்டு கத்தாருக்கு கூடுதல் ப்ரைஸ் கொடுத்து வாங்கலாம். கத்தார் அங்கேயேவா நிற்பான்? அப்பப்போ விலை கூடத்தானே செய்யும். அதுல இருந்து கூட தானே ப்ரைஸ் பர்ச்சேஸ் ஆகும். எப்படி கணக்கு போட்டாலும் ஒரு ரூபா கூட குறைய போறதில்லை. எப்ப ஒரு காலகட்டத்திலையும் குறைய போறதில்லை. மார்க்கெட் ப்ரைஸை விட பல மடங்கு கூட தான் பர்ச்சேஸ் இருக்க போகுது. அதை இங்க ஐரோப்பாவோட பொருளாதாரம் தாங்குமா அப்படின்னு கேட்டா, ஐரோப்பாவோட பொருளாதாரம் சிறந்த பொருளாதாரம்னு சொல்றது எவ்வளவு தூரம் உண்மையோ, அதே அளவு உண்மை அவனுங்க இந்த மாதிரி நேச்சுரல் கேஸோ கச்சா எண்ணெய் விவகாரத்துலயோ கணிசமான டிஸ்கவுண்ட்ல அவங்க நாட்டுக்குள்ள பம்ப் ஆகிக்கிட்டு இருந்திருக்கு. அதை வச்சு மஞ்ச குளிச்சிருக்காங்க. அந்த மைலேஜை எடுத்துக்கிட்டு ஊர் பயில பூரா வம்புழுத்துருக்காங்கிறதும் யதார்த்தமான உண்மை. அப்ப அது இல்லாம திருப்பி பழைய செல்வாக்கை நோக்கி போக முடியுமானா முடியாது. அப்ப அமெரிக்காவோட சேர்ந்து கும்பிட்டு இவர்களும் தடையை நீக்கணும். தடையை நீக்கினா மட்டும் பத்தாது, அதுக்கப்புறம் இவர்களோட பொருளாதார பலத்தை பெருக்கணும், நார்த் ஸ்ட்ரீம் பைப் லைனை சரி பண்ணணும். அதுக்கடுத்து புதுசா பைப் லைனை ரஷ்யா போடும். ஏன் அப்படின்னா காலங்காலமா போட்டு இவனுங்களை பழக்கி டப்புன்னு சப்ளையை துண்டிச்சு இவர்களை நடுங்க விட்டுருச்சு ரஷ்யா. இது அப்படியே மெயின்டைன் ஆகணும், கண்டினியூ ஆகணும் அப்படின்னா ரஷ்யா தன்னோட மார்க்கெட்டை இன்னமும் ஐரோப்பாக்குள்ள ஆதிக்கம் செலுத்தும். வேற எந்த பிளேயரும் உள்ள வராம ஃப்ளட் பண்ணி விடும். எல்லா வேலையும் இன்னும் தீவிரமா படுத்தும். தெரிஞ்சே இப்ப தெரியாம அடிமையானாங்களா தெரிஞ்ச அடிமையானாங்களா நமக்கு தேவையில்லை. ஏன்னா ஈக்குவல் மைலேஜ் ரெண்டு பக்கமும் இருந்திருக்கு. வருங்காலங்கள்ல அதே தீரையை சொல்லிட்டு மீண்டும் அதே பாதைக்குள்ள நுழையணும் ஐரோப்பா. அப்ப அங்கேயும் வாய் பேச முடியாது. அப்ப எங்கேயுமே வாய் பேச முடியாம மூணு வருஷம் டிராமா ஆடி இருக்கார்கள். ரஷ்ய அதிபர் புட்டின் வச்சு செஞ்சிட்டார் அப்படிங்கிறதான் உண்மை. ட்ரம்ப் வர வரை ரஷ்யா நல்ல பிளான் பண்ணி காய்களை நகர்த்துச்சு. ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் பேச்சுவார்த்தை டேபிள்ல அக்ரஸிவா உட்கார ஆரம்பிச்சிச்சு, சாதிச்சிருச்சு. ட்ரம்ப் வராட்டி என்னவாயிருக்கும் அப்படின்னு கேட்க தேவையில்லை. ஏன்னா பைடன் நிர்வாகமே ரொம்ப சோர்ந்துட்டார்கள். பைடனை தவிர மற்ற எல்லாரும் சோர்ந்து போயிட்டார்கள் உக்ரைனுக்கு சப்ளை பண்ணி. அதே மாதிரி ஐரோப்பா முழுவதும் தலைவர்கள் சோர்ந்து போய் வீட்டுக்கும் போயிட்டார்கள். ஏன்னா மக்கள் அடுத்த தாட்டி வாய்ப்பு தரல. இப்ப உள்ள தலைவர்களுக்கும் இந்த யுத்தம் கண்டினியூ ஆச்சுன்னா வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதான். அடுத்து வரவன் பூரா நேரடியா ரஷ்யா பக்கமே போய் நின்றுக்கிட்டு உக்ரைனை நோக்கி சுட்டுட்டான். அதனால ட்ரம்ப் வந்ததால இந்த வெற்றியான்னு கேட்டா அதெல்லாம் இல்லை. ட்ரம்ப் வந்தனால சீக்கிரம் யுத்தம் முடியுது. அமெரிக்கா கணிசமான விஷயங்களை சாதிச்சுக்கிச்சு. ஏன் அப்படின்னா இந்த இதுக்கப்புறம் ரஷ்யா அமெரிக்கா அப்படிங்கிற மோதல் நேரடியா வேற விதமா ரொம்ப காலத்துக்கு பிளே பண்றதுக்கு அவர்கள் இருவருக்குமே ஒரு கிரவுண்டு கிடைச்சு போச்சு. ஒரு சைடு உக்ரைன் ரஷ்யாவுக்கு கிடைச்சு போச்சு, இன்னொரு சைடு உக்ரைன் உக்ரைன் பேர்லயே இருந்துகிட்டோம், எல்லா வளங்களையும் நான் சுரண்டிக்கிறேன் அப்படின்ட்டாங்க. இப்படி எல்லா வளங்களையும் சுரண்டதுக்கு அப்புறம் அங்க பொருளாதாரம் எப்படி இருக்கும்? பெரிய அளவுல இருக்க போறது கிடையாது. அதே சமயம் ரஷ்யா அந்த நிலப்பரப்பை யார் ஆளணும் அப்படின்னு கட்டாயம் கண்ட்ரோல் எடுக்கும். ஏற்கனவே ஐரோப்பாலேயே வச்சு பின்தங்கிய நாடு உக்ரைன். இப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஐரோப்பாவுக்கு பக்கத்திலே ஒரு வெடிகுண்டை வச்சுட்டு ரஷ்யா உட்கார்றதுக்கு சமம். அவர்கள் தான் இப்ப டேஞ்சர் ஜோனுக்கு போயிட்டார்கள். நேட்டோவை கொண்டு வந்து பின்லாந்து, ஸ்வீடன் போன்ற நாடுகளுக்கு ரஷ்யா கிட்ட வச்சுட்டோம் அப்படின்னாலும் கிட்ட நிக்கிற ஒரு அடி எடுத்து வைப்பியா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத. அப்புறம் நின்று என்ன பண்ணுவியா, பின்னாடியே போய் தொலையேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்வீடன் ஃபின்லாண்டு இருக்க வேண்டியதா இல்லை பின்வாங்கி போக வேண்டியதா ஏதோ ஒரு காலகட்டத்தில் விடிஞ்சோடனே நடக்கும்னு சொல்லல.
ஆனா இந்த பக்கம் அப்படிங்கிறது லேண்டும் கிடைச்சு போச்சு, பஃபர் ஜோனுக்கு மேல கிடைச்சு போச்சு. எந்த தாக்குதலையும் இங்கிருந்தே இனி சமாளிச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி ஆப்போசிட் பகுதிகளும் பெரிய அளவு சிறத்தன்மையா இருக்க போறதில்ல. அதை அமெரிக்கா ஹோல்ட் பண்ணும். அந்த இடத்துல அமெரிக்கா என்ன வேணாலும் ரஷ்யாவுக்கு எதிராகவும் ப்ளே பண்ணலாம், ஐரோப்பாவுக்கு எதிராகவும் ப்ளே பண்ணலாம். ஒரு சைடு ஐரோப்பா, ஒரு சைடு ரஷ்யா, அந்தந்த அதிபர்களோட மைண்டு டிராவல் ஆகிற திசையை நோக்கி மாற்றி மாற்றி விளையாண்டுக்கலாம். ரெண்டு பயல்களும் ஈக்குவலான மைலேஜ்ல இந்த விவகாரத்துல சாதிச்சுக்கிட்டார்கள். ஒத்த பிக்சர் அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யாவோட தாறுமாறான மைலேஜ் இதை கண்டு ஐரோப்பா அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.